ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். இதுக்கு வந்து த்ரீ பிளான்ஸ் இருக்குது, மூணு விதமான பிளானு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் பிளான். இதில் வந்து பத்து பொருத்தம், திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு பத்து திருமண பொருத்தமும், ராகு கேது செவ்வாய் களத்திர தோஷம் ஆறு எட்டு பன்னெண்டு கள்ள தொடர்பு வருமா, இல்லைன்னா உதவக்கரை வாழ்க்கை துணை அமையுமா, மாங்கல்ய தோஷம் இருதார அமைப்பு, இது எல்லாமே பார்த்து கொடுப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த திருமண பொருத்தம் நம்ம வந்து இலவ இலவசமாக பார்த்து கொடுப்போம். கோல்டு பிளானில் பா ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு ஜாதக பலன், அதாவது உங்களது ராசி கட்டம் எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் KP முறையில் உங்களுக்கு எந்த கிரகம் வலிமையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பலன் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்து தசாபுத்தி எல்லாமே இதில் கவர் ஆகிடும். நீங்களே உங்களுடைய தசாபுத்தி பார்க்கும்போது இந்த கிராஃபை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்றது. அடுத்து jothidam கற்றுக்கணும் ஆசைப்படுறவங்களுக்கு டைமண்ட் பிளானு. ஸோ jothidam கற்றுக்கணுன்னா குறைந்த விலையில் வந்து உங்களுக்கு jothidam கற்றுத்தரப்படும்.